மீன ராசி வேத ஜோதிடத்தில் பன்னெண்டாவது ராசியாகும். இது எதிரெதிர் திசைகளில் நீந்தும் ரெண்டு மீன்களால் குறிக்கப்படும். இது ஆன்மீக விழிப்புணர்வுக்கும் பூமிக்குரிய யதார்த்தத்திற்கும் இடையிலான நிலையான இருமை மற்றும் உள் மோதலை இது குறிக்குது. இது குருவால் ஆளப்படும் ராசியாகும். இது ஒரு நீர் ராசி. மீன்கள் நீந்துறப்பே தெரிஞ்சுக்கலாம் இது வந்து ஒரு நீர் ராசி. இது வந்து கற்பனை மற்றும் இரக்கம் இதோட ஆன்மீகத்துடன் மிகுந்த ஆழமாக தொடர்புடையது. நீங்கள் மீன ராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப மென்மையான ரொம்ப இரக்கமுள்ளவங்களாக இருப்பீங்க. நீங்கள் உங்களுக்கு வந்து உள்ளுணர்வு வந்து ரொம்ப அதிகம். இன்ட்யூஷன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மற்ற வந்து மற்றவங்களுடைய கஷ்டங்களை வந்து உங்கள் சொந்த உணர்ச்சியால் நீங்கள் அனுபவிக்கிற மாதிரி அவங்களுடைய இன்பத்தையும் துன்பத்தையும் உங்களால் வந்து ரொம்ப ஆழமாக உணர முடியும். அதுதான் உங்களுடைய ஸ்பெஷாலிட்டி. பொதுவாகவே உங்களுக்கு வந்து ரொம்ப இரக்கம் ஜாஸ்தி. எல்லாத்தையுமே ரொம்ப ஆழமாக உணர்கிற தன்மையும் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். இயற்கையாகவே இவங்க வந்து ரொம்ப ஒரு நம்பிக்கைக்குள்ளவளாக இருப்பாங்க. அதே மாதிரி நல்ல ஒரு பராமரிப்பாளராகவும் இருப்பாங்க. உங்களுக்கு வந்து நிறைய படைப்பு மற்றும் கற்பனை திறன் வந்து உங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கும். எழுத்து, ஓவியம், இசை இந்த மாதிரி கலைத்துறையிலலாம் வந்து மீனராசியில் உள்ளவங்க வந்து ரொம்ப நல்லா பாப்புலராக இருப்பாங்க. இந்த உள்ளுணர்வு வந்து இவங்களுக்கு வந்து எல்லா விதத்துலேயுமே துணை புரியும். குறிப்பாக ஆன்மீகம், மற்றவங்களுடைய இன்ட்ராக்ஷன், பப்ளிக்காக பேசுகிறது, மற்றவங்களோட தொடர்புக்கும் இந்த உங்களுடைய உள்ளுணர்வு ரொம்ப உபயோகமாக இருக்கும். இவங்க வந்து பொறுமையாக நீங்கள் எப்படின்னா ஒரு மென்மையானவனாக மென்மையானவங்களாக தன்னலம் இல்லாமல் ரொம்ப கனிவாக தாராள மனப்பான்மை உள்ளவங்களாக இருப்பீங்க. பெரும்பாலும் வந்து மற்றவங்களுடைய தேவையை வந்து உங்களுடைய தேவைக்கு மேலே வைப்பீங்க. அதுதான் உங்களுடைய உங்களுடைய பலமும் அதுதான், உங்களுடைய பலவீனமும் அதுதான். உங்களுடைய எதிர்மறை பண்புகள், அதாவது நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் வந்து என்னென்னா, அதிகமான உணர்வு திறன் இருக்கிறதுனால எமோஷ்னலாக வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிடுவீங்க சில சமயம். அதே மாதிரி சில சமயம் முடிவெடுக்கிறதுல வந்து குழப்பம் இருக்கும். ஏன்னா கனவுக்கும் யதார்த்தத்துக்கும் இடையில நடக்கிற மோதல் மாதிரி உங்களுக்கும் ஒரு மோதல் இருந்துக்கிட்டே இருக்கும். உள்ளுக்குள்ளார இதை செய்யலாமா அதை செய்யலாமான்னு ரெண்டு பக்கம் ஒரு தயக்கம். உறுதியாக ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நிறையவே நீங்கள் வந்து குழம்புவீங்க. அதுக்கு உங்களுடைய இந்த சின்னம் இதுதான் அதை குறிக்குது. அதே மாதிரி சில சமயம் ரொம்ப ஓவர் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிறனாலையும் சில சமயம் அது உங்களுக்கு நெகட்டிவாக போய் முடியும். இது வந்து ஒரு உணர்ச்சிகளின் ஆழம். அப்போ தண்ணி கடலுக்கு வந்து ஆழமே கிடையாது. அதே போல் உங்கள் உணர்ச்சிக்கும் ஆழம் ரொம்ப ஜாஸ்தி. இது வந்து பன்னெண்டாவது ராசிங்கிறதுனால மோக்ஷ ராசி அப்படின்னு அழைக்கப்படுது.